ஊருக்காக உழைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களை சொல்லலாம். ஊருக்கெல்லாம் உத்தமராக இருக்கக்கூடியவங்க வீட்டில் நல்ல பேர் வாங்க முடியாதுங்க. ஏன்னா இவங்களுடைய தொலைநோக்கு பார்வைங்கிறது எப்போதுமே இந்த சமுதாயத்தை பற்றியும் இந்த ஊரை பற்றியும் இந்த மக்களை பற்றின பார்வைங்கிறது அதிகமாக இருக்கும். சொந்த பந்தத்தை பற்றியும் அதிகமாக நேசிப்பாங்க. ஆனால் குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தாமரைல தண்ணீர் மாதிரி தான். குடும்பத்து மேலே பந்தம் பாசம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். அதில் எதுவுமே சொல்ல முடியாது, அதில் குறைங்கிறது சொல்ல முடியாது. குடும்பத்துக்காக பாடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க, பாசம் இல்லாமல் இருக்கும். ஆனால் அது வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அதனாலேயே குடும்ப வாழ்க்கையில பல பாதிப்பை சந்திக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களும் சொல்லலாம். ஆனாலுமே கும்பராசிக்காரங்க சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிங்க. அதனால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குணங்கிறது இருக்கும். எல்லார்கிட்டையும் அன்பா பண்பா நடந்து கொள்ளக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க தான். ஆனா இவங்க கோபத்தை ஒரு சீண்டாத வரைக்கும் தான். உங்க கோபத்தை சீண்டிட்டா பெரும்பாலும் உங்களுடைய கோபத்தை எதிராளியால தாங்க முடியாதுன்னு சொல்லலாம். அப்படி கோபப்படுவாங்க. பெரும்பாலும் சம்மந்தம் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கோபப்படுறது கிடையாது. கோபத்துலங்கிறது நியாயங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். சனிக்கு பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதால பெரும்பாலும் இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க. யார் என்ன உதவி கேட்டாலும் தன்னால முடியலனாலுமே தாங்கிட்டலைனாலுமே உதவி செஞ்சிருவாங்க, உதவி செய்ய முயற்சி செய்வாங்க. இவங்க கிட்ட கேட்கற உதவி வாங்கிக்கலாம். அதே மாதிரி இவங்க எங்க போனாலும் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. ஆனா இப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில இந்த நேரம் ஏகப்பட்ட பாதிப்புங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்பு, சொந்த செய்யக்கூடிய சொந்த தொழிலா இருக்கட்டும் மற்ற தொழிலா இருக்கட்டும் அதுலேயுமே பாதிப்பு, செய்யக்கூடிய வேலையில பாதிப்பு, என்ன செஞ்சாலும் ஒரு நல்ல நிலைமை இல்லையேன்னு ஏங்கி தவிக்கக்கூடியவங்க தான் கும்பராசி அன்பர்கள் இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் இடமாற்றம் செஞ்சு பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துக்கு போனா நல்லா இருக்குமா, வீட்டை வேற இடத்துக்கு மாத்தினா நல்லா இருக்குமா, தொழிலை வேற இடத்துக்கு மாத்தினா நல்லா இருக்குமான்னு படிக்கிற பிள்ளைங்க முத கொண்டு நிறைய இடங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இடமாற்றம் செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் எதுவுமே நல்ல நிலைமை இல்லைங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் நீ வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். குடும்ப வாழ்க்கையில இந்த தாமரையில தண்ணீர் மாதிரி இருந்த தன்மை மாறுது, ஒரு அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு இந்த நேரம் கொஞ்சம் இடமாற்றம் உண்டு தான். ஆனாலுமே அது நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்பட போகுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு எந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பராசி அன்பர்கள் வரக்கூடிய நாட்கள் பலனை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மொத முக்கியமான வேலை உங்க ஊர்ல எல்லையில இருக்கக்கூடிய காவல் தெய்வத்துக்கு ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வந்துருங்க. அந்த காவல் தெய்வத்தோட அருளுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. பல விஷயம் தலைக்கு வர்றது தலப்பாகையோட போச்சு சொல்றாங்களே, அப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு அந்த காவல் தெய்வத்தால. அதனால மறக்காம காவல் தெய்வத்துக்கு இந்த நேரம் வழிபாடு செய்ய பாருங்க. குல தெய்வத்தையும் விட்டுறாதீங்க. குலதெய்வ அனுகிரகம் இந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பா தேவை. முக்கியமா காவல் தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இந்த நேரம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பல முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது வரக்கூடிய நாட்களில் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, குருவோட பார்வை கிடைக்கிறதால பல வருஷமா நீங்க பல விஷயங்களை எதிர்பார்த்து நின்று இருப்பீங்க. எதுவுமே நல்லபடியா முடியலையேங்கிற ஒரு ஆதங்கம் இருந்திருக்கும். அந்த பல திட்டங்கள் இந்த நேரம் உங்களுக்கு வெற்றிகரமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. எந்த செயல் தொடங்குறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் தயக்கம் கொடுக்கும், இந்த நேரம் குழப்பம் கொடுக்கும். ஆனா குழப்பத்தை கொடுத்து தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிரமங்கிறது படிப்படியா குறையக்கூடிய நேரம். பழைய கடனை தீர்க்கணும்னு ஆசைப்படுவீங்க, நிறைய திட்டங்கள் போட்டு பார்ப்பீங்க. இப்படி செஞ்சு பார்த்தா கடன் பிரச்சனை குறையுமா, வேற விதமா செஞ்சு பார்க்கலாமான்னு முயற்சி செஞ்சுருப்பீங்க. ஆனா எதுவுமே சாதகமான பலனை கொடுத்துருக்காது. கும்பராசி அன்பர்கள் நீங்க முயற்சி செய்யாமலாம் இல்லை, எப்படியாவது வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னு சும்மாவே இருக்காம பல விஷயத்துல நீங்க முயற்சி செஞ்சு பாக்குறீங்க. ஆனா எதுவுமே சாதகமா முடிஞ்ச பாடு இல்லை. ஆனா இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. நீங்க எடுக்கிற முடிவு சாதகமா அமையும். ஆனா ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க. அதுவும் வயசானவங்களா இருந்தா கொஞ்சம் இந்த நேரத்துல நீங்களாவே மருந்து மாத்திரை மருத்துவருடைய ஆலோசனை இல்லாம எடுத்துக்கிறது வேண்டாம். கொஞ்சம் உடல் நலத்துல கவனம் கொடுக்க பாருங்க. ரொம்ப நாளா தாமதப்பட்டு வந்த வேலை எல்லாமே இந்த நேரம் முடியும். அனைத்து பாக்கியமும் தேடி வரக்கூடிய நேரம் தான். குடும்பத்துல ரொம்ப நாளாவே சந்தோஷங்கிறது இல்லைங்க. கொஞ்சம் மனஸ்தாபம் சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். ரொம்ப நாளா குடும்பத்துல இருந்த அந்த மனஸ்தாபம் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ரெண்டு பேர் எடுக்கிற முடிவு சாதகமா இருக்கும். எல்லா பாக்கியமும் தேடி வரக்கூடிய நேரம். இந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாற்றம் தருங்க. ரசனைக்கு ஏற்ற மாதிரி வீட்டை மாத்தணும், இல்லைன்னா ஏதாவது சின்ன மராமத்து வேலையாவது இந்த நேரம் நீங்க வீட்டுல செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல போட்டி பந்தயம் கொஞ்சம் உண்டுதான். ஆனாலுமே வெற்றி உங்களுக்கு காத்திருக்குதுங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலுமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. நிறைய பேர் குழந்தைகளோட நலனுக்காக கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஆனாலுமே குழந்தைகளோட பேர்ல நீங்க ஏதாவது திட்டம் ஏற்படுத்துறது, சேமிப்பை ஏற்படுத்துறது ஒரு வகையில நல்லதுதான். அதே மாதிரி கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தடைங்கிறது எதுவுமே இல்லை. நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். கல்வி நிலையில எடுத்துக்கிட்டா இதுக்கு முன்னாடி கும்பராசி மாணவர்களுக்கு படிப்பு நீங்க புத்தகத்தை எடுத்தனாலே உடம்புல ஒரு சோர்வுங்கிறது இருந்திருக்கும். இல்லைன்னா உடம்பு சரியில்லாம போயிருக்கும். ஒரு கல்வியில ஒரு நல்ல நிலை கொடுத்துருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில அடிக்கடி பள்ளிக்கு கல்லூரிக்கு விடுப்பு எடுக்கிற மாதிரி ஏதாவது தொந்தரவு, ஒரு பாடத்துல கவனம் கொடுக்காத அளவுக்கு தான் இருந்திருக்கும். ஆனா அந்த நேரம் அப்படி இல்லை. நீங்க விட்டது படிக்கலாம். நிறைய காரியங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்குது. ஒரு திருப்திகரமான நேரம். மனசை வச்சா போதும், சிறப்பா இருக்குது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே, குருவோட பார்வையை பொறுத்த வரைக்குமே தொழில்ல ஒரு நல்ல வேகம் கிடைக்குங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. இந்த நேரம் கொஞ்சம் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா மனசுல அதிகப்படியான ப்ரெஷர் இருக்கிறதால ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் மனசை அமைதிப்படுத்த பாருங்க. ரெண்டு இருள் கிரகத்தோட ராசியில இருக்கிறதால இயல்பாவே மனக்குழப்பங்கிறது கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். நீங்க ஏற்கனவே காற்று ராசி வேற, சாதாரண விஷயமா இருந்தா கூட கொஞ்சம் போட்டு குழப்பிக்குவீங்க. மற்றவங்களுக்கெல்லாம் நல்ல முடிவு சொல்லிடுவீங்க. ஆனா உங்களுக்குன்னு வர்றப்ப கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனா இந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் மனக்குழப்பம் அதிகம் தான். நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம். நீங்க எடுக்கிற முடிவு யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாம இருக்குதுன்னா தாராளமா செய்யலாம். மனக்குழப்பங்கிறது வேண்டாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க எது செய்யறதா இருந்தாலும் குழப்பமாவே இருக்குது, தடுமாற்றமா இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமை நாட்கள்ல ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. குழப்பம் நீங்கும். எந்த தடை இருந்தாலும் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த வழிபாட்டால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம்.
அதே மாதிரி முக்கியமா இந்த நேரம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா பொறுமை தாங்க. பொறுமை தாங்க எல்லாத்துலயும் வேணும். யார் நிலையிலும் நீங்க கவனம் செலுத்துறது வேண்டாம். யார் எதை வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும். எதை வேணாலும் உங்க மனசே கஷ்டப்படுத்துறாங்கன்னா கூட அதை நீங்க மனசுல எடுத்துக்க வேண்டாம். நீங்க எடுத்துக்கிறது எடுத்துக்காத இருக்கிறது உங்க கையில தானே. மனசு கஷ்டப்படுறதும் கஷ்டப்படாம இருக்கிறது உங்க கையில தான். அதனால யார் எது சொன்னாலும் அதை மனசுக்கு கொண்டு போகாதீங்க. கஷ்டப்படுத்தினாலும் மனசுக்கு கொண்டு போகாதீங்க. உங்க வேலையில கவனமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. உங்க ராசிக்கு குருவோட சஞ்சாரம் சிறப்பா இருக்குது. எந்த தடை வந்தாலுங்க நீங்க எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அது இறுதியில உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஆரம்பத்துல குழப்பத்தை கொடுக்கும், கொஞ்சம் தடுமாற வைக்கும். ஆனா அதை பார்த்து பயப்பட வேண்டாம். தைரியமா களமிறங்குங்க. இறுதியில வெற்றி உங்களுக்கு தான். பொறுமை வேணும், கொஞ்சம் விழிப்புணர்ச்சி வேணும், அவ்வளவுதாங்க. குடும்பத்துல பாத்தீங்கன்னா வாக்குவாதத்தை தவிர்த்துக்கங்க. இந்த நேரம் உங்களுக்கு நேரம் சிறப்பா இருக்குது. அடுத்த கட்ட முயற்சி, குடும்பத்தோட குடும்ப தேவை நீங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய நேரம். இந்த நேரத்துல தேவையில்லாத சண்டையை நீங்க உருவாக்க வேண்டாம். வாக்குவாதத்தை தவிர்த்துட்டாலே சிறப்பா இருக்குது. அதே மாதிரி யாரையும் பகச்சிக்க வேண்டாங்க. இந்த நேரம் மனசுல தைரியம் தன்னம்பிக்கை ஒண்ணு இருந்துட்டா போதும். சாதிக்கிற ஒரு வேகம் இருந்துட்டா போதும், சிறப்பா இருக்குது. தாய் வழியில எடுத்துக்கிட்டா அனுகூலமான பலன் தான். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்க தாய் தாங்க. நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கக்கூடியவங்களும் உங்க தாய் தான். அதனால தாய் சொல்ல தட்டாதீங்க. தாயோட ஆதரவு பெற முயற்சி செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. வாக்குவாதம் தாய்கிட்ட வேண்டாம். தந்தை வழியில கொஞ்சம் கருத்து வேறுபாடு உங்களுக்கு எந்த நாளும் இருக்குந்தான். ஆனா அதை போட்டு நீங்க மனசுல குழப்ப வேண்டாம். மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த சொத்து, இந்த மூத்தவங்க சொத்து வகையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு தாங்க. நீங்களாவே இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல தலையிடுறது வேண்டாம். மற்றபடி இந்த சொத்து விஷயம் வந்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருந்தாலுமே இறுதியில சாதகமான பலன் தரும். அதே மாதிரி தொழில் வேலைன்னு வர்றப்ப ஒரு நல்ல பலன் காத்திருக்குது. கூட வேலை செய்யக்கூடியவங்களும் உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. நிறைய பேர் உங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அதனால கொஞ்சம் பொறுப்பு அதிகமாக தான் இருக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட்டீங்கன்னா சிறப்பு தான். சின்ன சின்ன செலவு இருக்குங்க. வருமானம் எந்த அளவுக்கு நீங்க கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன செலவுமே இந்த நேரம் உங்களுக்கு கொடுக்காமலாம் இல்லை, கொஞ்சம் செலவு கொடுக்கும். ஆனா வரவு செலவை கொஞ்சம் திட்டமிட்டுக்கு பாருங்க, சிக்கனமா இருக்க பாருங்க, சிறப்பா இருக்குது. வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் சுபகாரியம் இருக்கிறதால கொஞ்சம் நேரம் சிக்கனமா தான் இருந்தாகணும். நட்சத்திர ரீதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா குரு பார்வை இருக்கிறதால இழுபறியா இருந்த வேலை நல்லபடியா முடியும். வியாபாரத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சிறப்பா இருக்குது. புதுசா இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமா அமைச்சுக்கலாம். வருமானம் அமையக்கூடிய நேரம் தான். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் புதுசா முயற்சி செய்றீங்கன்னா அந்த முயற்சியில கவனமா இருங்க. கையில பண வருமானம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அதே மாதிரி நண்பர்கள் வகையில கவனமா இருந்துக்கணும். பொதுவாகவே கும்பராசிக்காரங்க நண்பர்கள் வகையில சொந்த பந்த வகையில கொஞ்சம் கவனமா இருங்க. தவறான வழிகாட்டுதல்கள் இந்த நேரம் கொண்டு போய் விட்டுருவாங்க. தேவையில்லாத அவமானம் வந்துடும். கொஞ்சம் அதுல கவனமா இருக்க பாருங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இது அப்படிதான். குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் கொஞ்சம் குழப்பத்தை தரும். அதனால குழப்பம் இல்லாம இருக்கணும்னா கொஞ்சம் வாக்குவாதத்தை விட பாருங்க.
அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு புதுசாக பொறுப்பு பதவி கிடைக்கக்கூடிய நேரம். வெளிநாட்டு முயற்சி எடுத்துக்கிட்டாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானால இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. உடல்நிலையில பாதிப்பு இல்லை. குரு பார்வை இருக்கிறதால வேலையிலிருந்து நெருக்கடி நீங்கும். செஞ்சுட்டு வர தொழில லாபம் காத்திருக்குதுங்க. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த குழப்பம் விலகக்கூடிய நேரம். கையில பண வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. குரு பகவானால நீங்க எதிர்பார்க்கறது நடக்கக்கூடிய நேரமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு எந்த தடை இல்லை. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டாலே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி நீங்களுமே இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரம் வெற்றி தரக்கூடிய வாய்ப்பு தான். நன்றி நண்பர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.